Royal lands and homes, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சூரப்பட்டு மெயின் ரோட்டுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் பட்ஜெட்டில் ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு சதுரடி முப்பத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு சிஎம்டி அப்ரூவோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயின் ரோடு பக்கத்தில் வேலம்மாள் ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், எல்லாமே ஜஸ்ட் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏ டு Z விலாவரியாக பேசுகிறேன். நான் உங்கள் ஜாகிர். மக்களே, ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டேங்க. இதான் சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதி. இது ஆல்ரெடி ஸ்பேஸ் ஒன் போட்டு வீடுகள் கட்டி முடிச்சிட்டாங்க. இது சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. எகித்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குதுங்க. தனி வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் வந்துட்டோம். உடனே வீடு கட்டி குடியேறலாம், மெயின் ரோடு பக்கத்துலேயே. இதாங்க ப்ராப்பர்ட்டி. கார்னருக்கு பக்கத்து பிளாட்டு. இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு, அறுநூத்தி இருபத்தஞ்சு சதுரடி. ரெண்டு ப்ராப்பர்ட்டி சேர்ந்த மாதிரி இருக்குது. மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி இருக்குது. தேவைப்பட்டால் அறுநூத்தி இருபத்தஞ்சு நம்ம எடுத்துக்கலாம், தேவைப்பட்டால் அறுநூத்தி இருபத்தஞ்சு கூட எடுத்துக்கலாம். சிஎம்டி அப்ரூவ்டோட டைட்டில் கிளியராக இருக்குது. பாருங்க, நம்ம பிளாட்டை தாண்டில கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ரெண்டு பிளாட் மட்டும் தாங்க விற்பனைக்கு இருக்குது. சுற்றி சரௌண்டிங் பாருங்க, ஃபுல்லாக வீடுகள். இதோடைய ஒரு பிளாட்டோட விலை, ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு சதுரடியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. இபி லைன் வந்துருச்சு, ஃபேவர் பிளாக் ரோடு இருக்குது. ஒரு சின்ன பட்ஜெட்டில் எனக்கு வந்து ஒரு ஐம்பது டு ஐம்பத்தோரு லட்ச ரூபா கையில் வச்சிருந்தாலே நீங்கள் வந்து ஒரு கால் கிரவுண்டில் அறுநூத்தி இருபத்தஞ்சு சதுரடியில் நீங்கள் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் போட்டுக்கலாம். ஒரு பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு அம்பத்தூர், சூரப்பேட்டை, விநாயகபுரம், அதே சமயம் எடுத்துட்டிங்கன்னா புத்தகரம், இந்த சரௌண்டிங்கில் லேண்டு பார்க்குறவங்களுக்கு சூரப்பட்டு மெயின் ரோட்லேருந்து ஒரு அருமையான பிளாட்டுங்க விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டு பிளாட் மட்டும் விற்பனைக்கு இருக்குது. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப பட்ஜெட் கம்மியில் ஒரு அருமையான பிளாட்டு, குறுகிய காலம் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு பிளாட்டு புக் பண்ணவங்க கேன்சல் பண்ணனால தான் இந்த பிளாட் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மற்றபடி இந்த லேஅவுட்டில் இந்த ரெண்டு பிளாட் மட்டும் தான் விற்பனைக்கு இருக்குது. இதை உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக சொல்கிறேன். பாருங்கள், நம்ம பிளாட்டை தாண்டி கூட வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. இது குறுகிய காலம் மட்டும்தான் இந்த பிளாட் விற்பனைக்கு இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த எல்லா பிளாட்டும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நம்ம பிளாட் முன்னாடியே இருக்குது. இது வந்து குறுகிய கால ஆஃபர் மட்டும்தான், ஒரு நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் நம்ம பிளாட்டுங்க. இந்த செட்டை ஒட்டின மாதிரி தான் இந்த ப்ராப்பர்ட்டி ஸ்டார்ட் ஆகுதுங்க. மொத்தம் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுங்கிற ரெண்டு பிளாட் விற்பனைக்கு இருக்குது.